இப்போ புதுசாக கட்டினாலுமே இந்த மக்கள் தொகை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. சந்தை ஒரு பரபரப்பு இல்லாமல்.
சந்தை
சூடு எவ்வளோ ஐயா? சூடா
அப்ப நாங்களும் சந்தையை விட்டு வெளியேற வேண்டிய கட்டம் வரப்போகுது எல்லாருக்குமே. 1300 அவ்வளோ மீன் 1400.
1300 ரூபா, 1400 ரூபா.
சுறா ஜனங்களுக்கு ஏன் இந்த சந்தைக்கு ஜனம் வருதில்லைன்றதான் பிரச்சனை.
பெரிய ஒரு பிரச்சனை. இங்கே பெரிய வீடு ஒன்று இருக்கு பாருங்க, நல்ல பெரிய வீடு. இந்த தோட்டத்துக்கு நடுவிலே இருக்கிற பெரிய வீடுன்னு தான் நினைக்கிறேன்.
போன்ற மீன்காரன் வந்து சொல்லுவார், இந்த மீன் சுவை இல்லை என்று சொல்லுவாள்.
ஆ என்னது கடை?
அப்ப இது யார் இதை பார்க்கறது? இதை பார்க்கறதா சேனலை பார்க்கறதா?
ஆ அதான் கத்திரிக்காய் என்ன விலை?
ஒன்றும் செய்யறாது.
பச்சை மிளகா விலை என்ன?
பச்சை இப்போ கொஞ்சம் இறங்கியிருக்கேன் விலை.
புளியும் என்ன விலையா போகுது இப்போ? ரங்கி இருக்கு. நம்ம 2000 2400 வைத்தாங்க.
2000 பைத்தாங்க 400 வைக்கிறோம்.
தக்காளி பழம் கேரட் என்ன போகுது விலையா
தக்காளி முட்டை 30 ரூபா வைக்கிறோம்.
இருக்குது.
போட்டிருக்கு இங்கே அவன் என்ன இதை போட்டிருக்கு
இதில் கல்லெல்லாம் பதிச்சு அளவு நேர்த்தியாக செய்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ புதுசாக ஆண்டபடியாக ஆக்கல. இடைக்கால புல்லெல்லாம் பதிச்சு மரங்கள் எல்லாம் வச்சு பாருங்க.
குடி 200, இது கத்திரிக்காய் 200 ரூபா.
மேலே வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா குளிர்மையாக இருக்குது. உடம்புல அந்த பக்கியே தெரியல இப்போ. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். நான் இன்றைக்கு நிற்கிறேன் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை பொதுச்சந்தை புத்தூர் பகுதிக்கு இன்றைய நாளில் வந்திருக்கிறோம். இன்றைய நாளில் புத்தூர் பொதுச்சந்தை பகுதியில் பொதுச்சந்தை வந்து எப்படி இருக்குது என்றதை வந்து இந்த காணொலி வாயிலாக தரலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் வந்து இந்த கட்டிடங்கள் எல்லாமே வந்து இப்போ புதுசாக கட்டியிருக்காங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். பாருங்கள், எல்லாமே வந்து புதுசாக வந்து கட்டப்பட்டிருக்குது. இந்த பக்கத்தில் மீன் சந்தை பகுதி இருக்குது, இந்த பக்கத்தில் வந்து மரக்கறி சந்தை பகுதி எல்லாம் இருக்குது. பின்னுக்கு வந்து இறைச்சி கடைகள் என்று சொல்லி எல்லாமே இருக்குது. நாங்கள் முதலாவதாக வந்து மீன் சந்தை பகுதி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, இது புதுசாக இருக்குது. நான் நினைக்கிறேன் இப்போ தான் வந்து எல்லாமே வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அன்புடன் வரவேற்கிறது புத்தூர். வணக்கம். என்ன கதைக்கலாமா? என்ன புத்தூரா நீங்கள்? இங்கேயா? இந்த இடமா? ஆவரங்க. ரைட் ரைட், இங்கே பாருங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்து இதில் வந்து மீன்களை வந்து வச்சு விற்கக்கூடியதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன மாதிரி கதைக்கலாமா? கதைப்பீங்களா?
என்ன?
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இதை சந்தை வந்து எவ்வளோ காலம் இப்போ கட்டின நினைக்கிறேன் என்ன?
இப்ப ஒரு வருஷமாகி இப்ப ரெண்டாவது வருஷம் தொடங்குது
ஓ, ஆனால் இப்போ புதுசாக கட்டினாலுமே இந்த மக்கள் தொகை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. சந்தை ஒரு பரபரப்பு இல்லாமல் இருக்கு.
சந்தை. என்னென்னு கேட்டால் இது வரைக்கும் சந்தையில மீன் மலிவு, எல்லா சந்தையும் விட மலிவு.
ஓகே,
ஆனா சனத்துக்கு இது நிலவரம் என்னென்னு விளங்குது இல்லையாமே. ஏன் இந்த சந்தைக்கு விருது இல்லைன்றதான் பிரச்சனை.
என்ன
முதல் வெளியில தெரியும், முழு பேருக்கும் தெரியும்.
இப்போ என்ன வெளியில தெரியுது இல்லைன்றீங்களா?
என்னென்னு கேட்டா தம்பி, ஊருக்கு நிறைய வியாபாரிகள். ஆனா இந்த சந்தை வந்ததோ இல்லை இடம் முழு புளிய தவிர மற்றபடி சந்தை ஒரு நல்ல ஒரு இது.
ஓகே.
ஆனா சந்தைக்கான நிலவரம் இல்லை.
ஆ
இது ஜனங்கள் எங்களை மீன் விலை விற்குது அப்படி விற்கிறது எந்த இடத்துலையும் இல்லை. 1200 ரூபா விலை மீன் போவைக்கு இதை பெருசா விலையாண்டு நினைக்குதுகள். ஆனால் களியங்காட்டை பொறுத்த மாதிரி 1700 1800 ரூபா கடற்கரை விலையை பொறுத்த மாதிரி அதுதான் நிலவரம்.
ம் ம் ஓகே,
ஆனால் இந்திய நிலவரம் என்னென்னு கேட்டால் ஜனங்களுக்கு ஏன் இந்த சந்தைக்கு ஜனம் வருது இல்லைன்றதான் பிரச்சனை.
பெரிய ஒரு பிரச்சனை.
ஓ, ரெண்டாவது வருஷம் தொடங்குது.
அப்போ உள்ளூர் வியாபாரிகள் நிறைய, இதுக்குள்ள நிறைய வியாபாரிகள் என்னென்னு கேட்டால், அதை இந்த சந்தை வந்தது முதல் பெரிய விழுக்காடு என்னென்னு கேட்டால், இந்த நிறைய வியாபாரிகள் இருக்க இதுக்குள்ள வந்ததுன்றதான் பெரிய பிரச்சனை.
ம் ம்
சந்தை விழுந்துருது. இந்த நேரத்துக்கு சந்தை கிரவட்டாக இருக்கணும். இப்போ நீங்கள் ஓகே ஓகே இந்த 10 மணி ஆகுது.
அதான் இப்போ வந்து ஒரு 10 மணி 9 10 மணி கூட ஆகுது. இப்போ நான் முதல்ல வந்தேன், வந்துட்டு தான் கொஞ்சம் ஆக்கள் கொஞ்சம் கூட விளையாட்டு மட்டும் போட்டால் நாங்கள பக்கம் வழியில் போயிட்டு வந்தேன்.
ஓ ஆமாம், இதை பொறுத்த மாதிரி இதான் நிலவரமாடாக்கு. இப்படி நாங்கள் நட்டப்படுறதும் போகிறதும் வரதுமா இருக்குது இப்படியே. அப்போ நாங்களும் சந்தையை விட்டு வெளியேற வேண்டிய கட்டம் வரப்போகுது எல்லாருக்கும். என்னென்னு கேட்டால் சந்தை இப்படி வந்தால் என்ன இப்படி தம்பி மீனை வச்சுக்கிறேன், நான் மிரக்கரைக்கா வச்சுக்கிறதுக்கு.
இப்போ மற்றது இப்போ ஆக்கள் வந்து இப்போ சைக்கிள் எல்லாம் ஊருக்கே எல்லாம் பிப்பினோம் இல்லை,
ஓ, ஊருக்கு நிறைய விற்கிறாங்க. இப்போ இந்த பக்கத்து சந்தை என்றால் இதை ஊரா சுற்றி வியாபாரி நிற்கிது.
அதனால தான் அப்படி நடக்குன்னு சொல்றீங்க.
ஓ, அதுதான் உண்மையான பிரதான காரணமும்.
உண்மையான
என்னென்னு கேட்டால் சந்தைக்கு சனம் வீழ்ச்சி இல்லாமல் போகிறது காரணம், நிறைய கிரௌண்ட் எல்லாம் இருக்கிறது காரணம் சில வியாபாரிகள் உள்ள கோடி விற்கிறதால.
விற்கிறதா
வியாபாரி ஓண்டு போனதா சொல்றதா சந்தைக்கு வந்தால் தானே ஜனத்துக்கும் அந்த உண்மையான நிலவரம், எது மீன் நல்ல மீன், எது விலையாக இருக்குது, எது விலை இல்லாமல் இருக்குதுன்றது ஜனத்துக்கும் விளங்கும்.
தெரியும். இது என்ன, இது முதல்ல பழைய கட்டடங்களா இருந்தா?
இல்லை இல்லை இல்லை, இது புதுசாக தான் கட்டப்பட்டது, கட்டப்பட்டது.
இல்லை இல்லை, அப்படி இல்லை, புதுசாகவே கட்டப்பட்டு இப்போ தான் நீங்கள் இதை வந்திருக்கிறீங்க.
ஐயோ, இப்போ ரெண்டாவது வருஷம் புத்தி ஆகுது.
ரைட்.
அப்போ என்ன நிலவரம் எங்களுக்கு போண்டா விளங்குது இல்லையே.
உங்களோட ஆதங்கம் எனக்கு விளங்குது உண்மையிலேயே. என்ன ஒரு தொழிலை முதல்ல போட்டு அதை செய்ய துவங்கிக்கிற
தொழில் ஓ முதல்ல போட்டா தம்பி அதுக்கான தொழில் ஏதோ இன்றைக்கு கிடைக்கலன்னா அடுத்த நாளைக்கு ஏன் பண்ணி செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும். இது அதான் அவ்வளோ இல்லையே.
அதுதான். ம் எவ்வளோ நீங்கள் முதல்ல போட்டிருக்கீங்கன்னு சொல்லி அதை வித்தா தானே ஓரளவுக்கு நீங்கள் போயிட்டு வந்த செலவு எல்லாத்தையும் நீங்கள் வந்து கவர் பண்ணிக்கொள்ளலாம்.
இது என்ன வித்தா தானே நாங்களும் முதல்ல பிடிச்சி. ஓ, இப்போ சந்தை வரைய பொறுத்த மாட்டல 16 ரூபா கிலோவுக்கு. அப்போ இட வாடகை 200.
ஆ
அப்போ இவ்வளோத்தையும் கட்டி கொண்டு போய் நாங்கள் குறைஞ்சது இல்லை 1500 ரூபா பட்டா வந்துடும்.
வந்துடும்.
அப்போ நாங்கள் பெட்ரோல் காசு அடிச்சு போய் சந்தை காசில் ஒன்றுமே இல்லாமல் தான் போகணும். சில நேரம் முதல்ல கைவிட்டுட்டு தான் போகணும்.
இப்போ ஊருக்குள்ளேயும் வந்து இப்போ ஆக்கள் விற்கிறதால இப்படி பிரச்சனை அதிகமாக வருது இல்லை.
ஓ, சனம் வருது இல்லையா? அதான் உள்ளூர் வியாபாரிகள் எல்லாம் இதுக்கு நிறைய வியாபாரி நிற்கிறாங்க. இதுக்கு என்னென்ன கட்டணம்?
இதுக்கு வேற பக்கத்தில் வேற சந்தைகள் இருக்கோ
இல்லை இல்லை இல்லை, உள்ளூர் வியாபாரி நிறைய நிற்கிறாங்க.
வியாபாரி, அதான் பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை. என்னென்னு கேட்டால் மெயின் பிரச்சனை அதான். என்னென்னு கேட்டால் நாங்கள் ஏன் இந்த சனம் சந்தைக்கு விருதில்லைன்றதான் பெரிய பிரச்சனை.
இப்போ நீங்கள் உள்ளூர் வியாபாரிகளை வந்து இப்போ சந்தைக்குள்ள உண்டு தானே, இவ்வளோ இடம் கிடக்கு தானே.
இவ்வளோ இடம் கிடக்கு, யாரும் வந்து நிற்கலாம். அவங்க நின்றதுக்கு யாருக்கு விற்கிறது?
Right right.
சந்தைக்கு வந்து நிற்கிறான்னா அவன் யாரை விற்கிறதுன்றதான் பிரச்சனை.
இந்த மீன்கள்லாம் நீங்கள் எங்கே பண்ணுறது?
இது பரத்துறை.
பருத்துறை.
பரத்துறையில் உண்மையான நிலவரம் இது. அந்த இன்றைக்கு எல்லாமே இது 1300 ரூபா கிலோ ஆகும்.
என்னென்ன விலை போகுது? விலையில சொல்லுங்க.
இது வாழை மீன் 600 தம்பி.
வாழை 600 1000 கிலோ தானே?
இது 1100 கிலோ.
ஓகே.
இது 800.
கும்பலா கும்பலா
இது மற்ற சீலா 1300.
1300 ரூபா.
அவ்வளோ மீன் 1400.
1400 ரூபா.
சுறா 1600.
ஆ சுறா உயிரோடு இருக்குண்ணே.
ஓ, இப்போ இப்படியான நிலையில இருக்க நாங்கள் எல்லாம் பிரசார மீன் தானே.
இதெல்லாமே நீங்கள் ஃப்ரெஷ்ஷான மீன் தானே எல்லாம்?
எல்லாம் உடனே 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 விடிய வெள்ளனை வாங்குறது.
உடனே உடனே அப்படியே போய் வாங்கிட்டு கொண்டு வந்து உடனே வைக்கிறது.
இது பரத்துறை மீன் தான். இவ்வளோ பிரசாரம் பார்க்க தெரியுது தானே உங்களுக்கு மீனுங்க.
சரி, இப்போ கவலைப்படாதீங்க, கொஞ்சம் போக போக உங்களோட நிலைமையெல்லாம் மாறும்.
இல்லை இல்லை, இது நாங்களும் என்ன ஒரு வருஷமாகி ரெண்டாவது வருஷத்துக்கு நிறம் இல்லைன்னா தம்பி இது சந்தை விட்டுறத மாதிரி தான் போவோம்.
என்ன வேசமா இல்லை இல்லை இல்லை, ஒரு இடத்துல வந்து அதை தாக்கி பிடிக்கிறதுன்றது வந்து ஒரு ஒரு கொஞ்சம் அதுக்கு நிறைய பொறுமை வேணும்.
ஒரு நாளைக்கு தாக்கி பிடிக்கலாம், என்ன செய்யற போகுது. அதான்
அது நீங்கள் அந்த பொறுமையாக நிறைய நாளாக காப்பாத்துறீங்க.
காப்பாத்தி இருக்கிறோம் நாங்களும். இதுக்குள்ள ஒரு வரைக்கும் மாட்டோம் காப்பாத்தி.
உங்களோட ஊருக்கே இருக்கணும்.
இவ ரெண்டாவது ஒருக்க இருக்கணும், ரெண்டாவது வருஷம் போகுது. அப்ப இதை யோசிக்காமக்கு நான் அப்படிதான் சொல்ல வேண்டியாடா. கேட்டா எங்கட பிரதேச சேவையை பொறுத்த மாட்டல யோசிக்காம கட்டடம் கட்டடம் மட்டும் தான் சொல்ல வேணும். இந்த இடத்துல 250 வியாபாரி குறைஞ்சது எத்தமா 250 வியாபாரி நிற்கிது. ஆனால் இவ்வளோத்துக்கு இதுக்கு தாங்கி பிடிக்கிறோம்ன்றது தான் பிரச்சனை. அதை யோசிக்க வேணும். யோசிச்சு இதில் கட்டடம் கட்ட அதான் அதான் உண்மை.
சரி சரி, நல்லது நடக்குமே, யோசிக்காதீங்க.
என்ன இது ஒன்று நடக்கும்.
சரி, ஓகே, நன்றி நன்றி. ஓகே ஓகே.
ஓகே, நன்றி.
அண்ணா தன்னுடைய ஆதங்கத்தை வந்து சொல்லியிருந்தார். இங்கால பாருங்க, எவ்வளோ இறால் எவ்வளோ போகுது? இறால் 2400. ஆ ரைட் ரைட் ரைட். இங்கே பாருங்க, இங்கேயும் நிறைய மீன்கள் எல்லாம் வச்சு விற்கணும். உண்மையிலே அவங்களோட கதையை கேட்டால் உண்மையிலே அவ்வளோ கவலையாக இருக்கும். இங்கே பாருங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு தான், மிச்ச இடங்கள் எல்லாமே வந்து அதிகமாக பாருங்க ஒரு வெற்றிடமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இப்போ புதுசாக கட்டப்பட்டிருக்குது. சூடு எவ்வளோ ஐயா? சூடா
கூட 500 கிலோ 500.
கிலோவா? கிலோ 500 ரூபா. கும்பலா எவ்வளோ உங்கள்கிட்ட? கும்பலா
கும்பலா வந்து அரை கிலோ 1000 கிலோ 1000.
அரை கிலோ 1000 ரூபா. Right right right. இது என்ன மீன் இது?
அரை கிலோ அரை கிலோ மஞ்சள் சொல்கிறோம்.
ஆ, இதான் மஞ்சரம்னு சொல்றது. மஞ்சரம் எவ்வளோ அது?
1000 2000 கிலோ. நாங்கள் இங்கே 1500, அங்கே 2000 ரூபா, இங்கே 1500.
ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
அதுக்கும் வேண்டுறாங்களே மீன். வேண்டுற கேட்டா கேட்டா கேட்டா
அங்க அங்க 2000 வணிகம், இங்க 1500 விற்கணும்.
இங்கே நினைக்கிறவங்க
2000 ரூபாய்க்கு வேண்டி 1500 ரூபாய்க்கு கிலோ.
அப்படிதான் நான் சொல்றேன். அங்க 2000 இங்க 1500.
அந்த சனம் பெரும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
இங்கே பக்கத்தில் இருக்கு. இங்கே பண்ற மீன்காரன் வந்து சொல்லுவோம், இந்த மீன் சுவை இல்லை ரெண்டு சொல்லுவாள்.
ஆ என்னதுக்காண்ணா அப்படி?
அப்போ இது நாங்கள் இதை பார்க்கறது, இதை பார்க்கறதா சேனலை பார்க்கறது ஒன்றும் செய்யலாது.
ஆ அதான்
அதனால தான் சந்தைக்கு சும்மா மாறி மீனும் அடுத்து
நீங்கள் எங்கே எடுக்கிறது இதெல்லாம்? 10 ரூபா எடுக்கிற எல்லாரும் 10 ரூபா.
எல்லாம்
Right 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 right. இப்போ உங்களுக்கு இப்போ இதெல்லாம் இப்போ முழுக்க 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 போகாது என்ன?
முழுக்க போகும்.
போமே.
சும்மா இன்றைக்கு கொஞ்சம் சனம் வந்தாண்டா போகும்.
ஆ
அப்போ சனம் இல்லைன்னா கிடக்கும்.
கிடக்கும். ரைட்டு,
ஒவ்வொரு நாளும் இல்லை, ஒரே மாதிரி இல்லை. நேற்றுக்கு ஒரு அளவு பிச்சோம்.
ஓகே.
நாளைக்கு இன்றைக்கு என்ன செய்யாது.
ஏன் தெரியல
நாளைக்கு இதுக்கு முன்னே தான் 10 கிலோ 30 கிலோ மீன் மிஞ்சிடும் எங்களுக்கு. நாங்கள் சொல்ல நான் மீன் எடுக்கிறது. அப்போ இது வந்து சிறியா, இது வந்து கிலோ 1500 ரூபா.
எவ்வளோ காய காயல் இல்லை சரி, எவ்வளோ அது கிலோ? 1500 ரூபா. Right right right. இதில் பாருங்க, ஒரு 2-3 வியாபாரிகள்லாம் இருந்து நல்ல வடிவாக இருக்கு. நல்ல மஞ்சள் கலர் மீன். இது என்ன மீனா இது? மஞ்சள் பைத்தமிழ் நல்ல வடிவாக இருக்குது, நல்லா இருக்குது அந்த மீன். ஓகே, இங்கே பாருங்க, இதுதான் இந்த சந்தை பகுதி.
ஒரே ஒரு 3500.
இவ்வளோ பேர் தான் இருக்காங்க பாருங்க. ஒரு 4-5 வியாபாரி மாதிரி தான்
வந்து தண்ணூர் அவனுக்கு
இவ்வளோ தான் அந்த சந்தை பகுதி பாருங்க. உண்மையிலே அவங்க தங்களுடைய ஆதங்கத்தை சொல்கிறாங்க. உண்மையிலே அது ஒரு என்ன சொல்கிறது, நாங்கள் அதை கேட்கணும், அதை அவங்க சொல்லிக்கல கேட்கணும் அது. ஓகே, இங்கே மரக்கறி சந்தை இருக்குது. மரக்கறி சந்தைக்கு வெளியில பாருங்க, இதெல்லாம் அந்த தனி டேங்க் எல்லாம் வந்து நீர் தாங்கி எல்லாம் புதுசாக கட்டிக்காங்க. இப்போ புதுசாக கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ வெளியிலேயே வந்துட்டு அந்த சின்ன சின்ன பொருட்கள் எல்லாம் வந்து வச்சு விற்கணும். இங்கே பாருங்க, ஒரு சந்தை தான், ஒரே ஒரு ஆள் தான் வந்து இதில் சந்தை வச்சுக்க, மரக்கறிகள் வந்து வச்சுக்க பாருங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் ஒரு ஆள் தான் இங்கே வியாபாரம் செய்கிறார். மரக்கறி சந்தை இங்கே இங்கே பாருங்க, மிக்கம் எல்லாமே வந்து ஒரு வெறிச்சோடி போய் தான் கிடக்குது.
புரியலானே.
இங்காலையும் ஆக்கள் இல்லை. இப்போ அண்ணாட விலைகளை கேட்போம். எவ்வளோ அண்ணா என்ன மாதிரி விலையை போகுது? கத்திரிக்காய் என்ன விலை?
கதைக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் மலிவு தான், 200 ரூபா கிலோ.
200 ரூபா கிலோ. பச்சை மிளகா விலை என்ன?
பச்சைமா விலை 1500 ரூபா போகுதுண்ணா.
அதான் எப்பவுமே விலை.
ஓ
தேசிக்காய் என்ன கிலோ? கிலோவா?
தேசிக்காய் 200 ரூபா கிலோ.
200 ரூபா கிலோ. ஓகே. இந்த வெள்ளை பூசணிக்காய்
இது 150 ரூபா கிலோ.
150 ரூபா. புளியும் என்ன விலையா போகுது இப்போ?
இப்போ கொஞ்சம் இறங்கியிருக்கேண்ணா விலை.
ரங்கி இருக்கு. நம்ம 2000 ரூபா 2400 ரூபா தானே?
2000 விற்றது இப்போ 850 ரூபா 900 வந்துடும்.
ஒரு 550 ரூபா, 850 ரூபா.
850 ரூபா.
Right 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 right. இது பூ என்ன? இது எங்கே தேன் மரக்கடையில்? இது வெங்காயம் இது எங்கே தேன்?
இப்போங்க போ இங்கே ஆ கிலோ 150 ரூபா விற்கிறோம்.
இங்கே தேன். எவ்வளோ கிலோ? 150 ரூபா. சின்ன வெங்காயம் 300 ரூபா.
சின்ன வெங்காயம் 300 ரூபா.
பைத்தங்க 400 ரூபா கிலோ.
பைத்தாங்க 400 ரூபா விற்கிறோம். ஓ
Right right right. தக்காளி பழம் இது மிஞ்சி தானா?
தக்காளி 200 ரூபா.
எல்லாம் எல்லாம் மிஞ்சி ஊருக்கு என்ன?
ஓ இல்லை ஊருக்குறாங்க
ஏன்னா இது விவசாய பூமி இல்லை. கேரட் என்ன போகுது விலையா?
கரெக்டாக கொஞ்சம் விலை 1200 ஆகுது. இது ஊர்க்கேட்டோடய 600 ரூபா விற்கிறோம்.
600 ரூபா. என்ன ஊர் கேரட் தான் விலை குறைவு.
ஆ ஓ பாய்ச்சாங்களாங்க.
இது எங்க அது பாய்ச்சாங்களாங்க? எவ்வளோ இது கிலோ உருளைக்கிழங்கு?
இது கிலோ 200 ரூபா விற்கும். 200 ரூபா.
100 ரூபா, 200 ரூபா.
200 ரூபா.
Right right. பெரிய வெங்காயம் அதுவும் 200 ரூபா.
பெரியவங்க 200 ரூபா.
ஓகே. இஞ்சி என்ன மாதிரி போகுது? இஞ்சி அதுவும் இல்லை என்ன?
இஞ்சி 1800 ரூபா போகுது. ஓஹோ
Right right right. வேறு என்ன நடக்கும் உங்கள்கிட்ட? கீரை என்ன?
கீரை 100 ரூபா விற்கிறோம். புளி கண்டா மரவள்ளிக்காய் 300 ரூபா.
கீரை 100 ரூபா. மரவள்ளிக்கிழங்கு 300 ரூபா.
ஓ ஓ ஊருக்குள்ள கண்டா முட்டை 30 ரூபா விற்கிறோம்.
இது 3 ரூபா என்ன? ஊர்க்கிழங்கு தானே? முட்டை முட்டை 30 ரூபா. அது பரவாயில்லை. ஓகே, இங்கே பாருங்க. என்ன காரணம் இப்போ நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்க? சந்தைக்கு மீன் சந்தை பகுதிக்கு வந்து கொஞ்சம் குழம்பினாங்க, ஆட்கள் வார இல்லைன்ன மாதிரி டெவலப் ஆகலை.
ஏன் டெவலப் ஆகலை. இப்போ காட்டி இப்போ புதுசாக இப்போ காட்டி இப்போ ஒரு வருஷம் தானே அவன் போகணும், கொஞ்சம் பேச எடுக்க அவனுங்க டெவலப் ஆச்சுன்னா.
இப்போ தான் நான் காட்டினது என்ன? ஆ சரி சரி ஓகே. ம் சரிண்ணா.
முட்டை எத்தனை? அஞ்சா?
ஓகே ஓகே
ஆ சரிண்ணா.
ஓகே. பாருங்க, மரக்கறி சந்தையில் ஒரு ஆள் தான் நிற்கிறாங்க. மீன் சந்தைக்கும் ஒரு 4 பேர் 5 பேர் அந்த வியாபாரம் செய்கிறாங்க.
கூடா கூடு காலையில் 150 ரூபா.
இது எல்லாமே வந்து பாருங்க புதுசாக கட்டப்பட்டிருக்குது.
அண்ணா ஊரில் என்னென்ன போட்டிருக்கு?
இதில் கல்லெல்லாம் பதிச்சு அளவு நேர்த்தியாக செய்து கொடுத்துருக்காங்க.
இங்கே அவன் என்னென்ன போட்டிருக்கு?
ஆனால் இப்போ புதுசாக அண்டபடியாக ஆக்கல. பாருங்க, கிடைக்கிற புல்லெல்லாம் பதிச்சு மரங்கள் எல்லாம் வச்சு பாருங்க எவ்வளோ அழகாக செய்திருக்காங்க.
புளி 200, இது கத்திரிக்காய் 200 ரூபா, 250 புளி, 150 முட்டை.
இங்கே வந்து பாருங்க பார்க்கிங் வசதி எல்லாம் நல்லா நீட்டாக செய்திருக்காங்க.
மற்ற என்ன கேட்டீங்க? கூடா
பாருங்க, இதெல்லாம் வந்து இப்படி சைட்டுக்கு இந்த பாருங்க இதெல்லாம் அடித்து நல்லா நீட்டாக கம்பியெல்லாம் அடித்து நல்லா நீட்டாக இருக்குது.
அண்டைங்க ஒன்று தான் இப்படி தான் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அவன் வெளிநாட்டில் இருக்கிற மாமங்காரெல்லாம் என்னடா பாண்டு கேட்குறான்.
ஆனால் இப்போ வந்து இன்னும் பழக்கப்படுத்தால இன்னும் வந்து மக்கள் இன்னும்
அவங்க தங்குற வாய்ப்புக்கான எடுத்துகிட்டு போயிடலாம்.
வர்றாங்க எல்லாம் குறைவா. ஆட்டிறைச்சி கடை மாட்டிறைச்சி கடை பாருங்க, முழுக்க அந்த கல்லெல்லாம் பதிச்சிருக்கு.
அவனுக்கு வருமானம் தானே. கருணாக்கெல்லாம்
பதிச்சு நீட்டாக பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்கு. நடுவில் அந்த ரோடெல்லாம் போட்டு.
என்ன என்ன கருணாக்கிழங்கோ கேட்கிறேன் நான் எடுக்கிறேன்.
எவ்வளோ கிலோ கோழி பேலன்ஸ் எவ்வளோ? 1400 ரூபா. ப்ராய்லர் 1100. சரிண்ணா ஓகே.
750 ரூபா.
ஒரு கடை தான் இருக்குது. இங்கே மாட்டிறைச்சி கடை பூட்டி கிடக்கு.
750, 150 ரூபா.
ஆட்டிறைச்சி கடை திறந்து இருக்குது, ஆனால் இருக்க தெரியல. அதுவும் வந்து வெறிச்சோடி போய் தான் கிடக்கு. பாருங்க, ஆக்கள் இல்லை பெருசா. நல்லா நீட்டாக வந்து செய்திருக்காங்க. இங்கே பாருங்க, கழிவறை எல்லாம் நல்லா நீட்டாக வந்து கட்டிக்காங்க. புதுசாக எல்லாமே வந்து நல்லபடியாக நீட்டாக கட்டிக்காங்க.
இந்த கைபேக்
பின்னுக்கு முறுக்கா பார்ப்போம் என்ன மாதிரி சுத்தவரை நல்லா உயர்த்தி முதல்ல எல்லாம் கட்டி பாருங்க.
வா, இதில் ஒரு 5000 தான் மீன் வெட்டி கொடுக்குறேன்.
சரி போ,
இங்கே பாருங்க,
அதையும் போடுவோம்.
ஐயா நல்லா நீட்டாக வெட்டுற.
ம், 100 ரூபாவே.
சாத்தி இல்லை அவன்.
ஆ,
ஓகே, thanks.
போகணும். நாங்கள் மச்சமாக.
ஓகே, இதுதான் நிலைமை.
அப்படி 100 ரூபா அப்படி 100 கொண்டு நிறுத்தா விலை கூட வரும்.
புத்தூர் பொதுச்சந்தையினுடைய நிலவரம் வந்து இப்படித்தான் இருக்குது. மக்களுடைய வந்து நல்லா அழகாக வந்து கதைக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
கீரை எடுங்க.
அவங்க தங்களுடைய ஆதங்கங்களை வந்து சொன்னாங்க.
120 ரூபா விற்கணும். சரி, 100 வாங்கும்.
புதுசாக இப்போ கட்டப்பட்டிருக்குது. அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த இடத்தை விட்டு அவங்கள போக வேணாம், தங்களோட ஊருக்கே வந்து செய்யணும்னு சொல்லி இந்த உள்ளூர் வியாபாரிகள் வந்து நல்லா இந்த சைக்கிளில் ஒரு பெட்டி கட்டிட்டு ஊர் ஊராக விற்பாங்க. அப்படி வந்து நிறைய பேர் இருக்கிறதால வந்து சந்தைகளுக்கு வந்து வார மக்கள் வந்து குறைவாக இருக்குது.
ரொம்ப நஷ்டம். வருமானத்துக்காண்டி அவங்க தொழில் செய்கிறாங்க.
ஆனால் பாருங்க, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வாராங்க மக்கள் வந்து இப்போ வாரதை பார்க்கக்கூடிய மாதிரி.
சீ, அவங்க காசு இல்லை.
இப்போ நான் வரைக்கும் ஒரு 5-6 பேர் வந்துட்டாங்க.
எவ்வளோ காசு வரும் தெரியுமே?
இப்போ பாருங்க, இப்போ சும்மா காட்டுறேன் பாருங்க, இப்போ கொஞ்சம் கூட பேர் வந்துட்டாங்க.
அங்கே அவங்க கொம்பனிலேருந்து காசு கொண்டு வந்துருக்கோம்.
இல்லை பாருங்க, இப்போ கொஞ்சம் மக்கள் வராங்க பாருங்க. இப்போ கொஞ்சம் லைட்டாக க்ரௌட்டாக இருக்குது பாருங்க.
இங்கே எவ்வளோ ஒரு காணுமே.
இப்போ ஒரு 5-6 பேர்கிட்ட வந்துட்டாங்க. ஓகே, காலை பிடிச்சிருக்க நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ வீட்டை கூப்பிட்றேன். போய்க்கல இந்த புத்தூர் பரப்பில் இருக்கிற இந்த விவசாய நிலங்களை வந்து உங்களுக்கு வந்து போய்க்கு வந்து காட்டிக்கொண்டு போகிறேன். எப்படி இருக்குது, மக்கள் எப்படி விவசாயம் செய்கிறாங்க, என்னென்ன பயிற்சிகள் வந்து செய்கிறாங்கன்றதை வந்து இந்த வீடியோவில் வந்து தாரேன்.
வேற என்ன?
ஓகே, இப்போ நாங்கள் சந்தை பகுதியை விட்டு இப்போ நாங்கள் வந்து நிலாவர கிணறு எல்லாருக்குமே தெரியும். நிலாவர அந்த பகுதியினூடாகத்தான் நான் போக போகிறேன். அதிகமாக அங்கால பக்கங்களில் அதிகமாக தோட்டங்களை பார்க்கலாம். அதிகமாக இங்கால பக்கம் பாருங்கள், அதிகமாக வெங்காயம் இருக்குது. இந்த பக்கங்களில் முழுக்க வெங்காயம் தான் இருக்குது. இதில் அறுவடை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. வெங்காய அறுவடை நடந்து கொண்டிருக்குது அந்த பகுதிகளில். இதை பாருங்க, இதில் எப்படியெல்லாம் அந்த பூத்து வெங்காயத்தாருன்னு சொல்லுவாங்க. இதில் பாருங்க, இதெல்லாம் பிடுங்கி விற்பாங்கன்னு சொல்லுவீங்க. இதான் அந்த சந்தையில் வந்து பகுதியில் விற்கிறத நினைக்கிறேன். பாருங்க, பூத்து பூத்து இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. அப்படியே இங்கால பாருங்க, வெங்காய அறுவடை வந்து நடந்து கொண்டு இருக்குது பாருங்க. அங்கால அப்படியே பின்னுக்கு பொயில பொயில வெங்காயம், பீட்ரூட், அங்கால பக்கத்தில் பூஞ்சி எல்லாம் இருக்குது. 4 பேர் 2 பேர் செய்கிறாங்க. இதில் பக்கத்தில் வாழை. அதிகமாக நடுவில் வந்து பயிற்சிகள் செய்து கொண்டு இந்த கரைப்பக்கங்களில் அதிகமாக எல்லாருமே வந்து இந்த வாழை தோட்டம் தான் வைப்பாங்க. இந்த பக்கம் எல்லாமே வந்து பச்சை பசேலன்னு இருக்குது. இடம் எல்லாமே அவ்வளோ அப்படித்தான் இருக்குது இந்த பகுதி. அதில் பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, கொழும்பு சூப்பர் மார்க்கெட்னு சொல்லி ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இங்கெல்லாம் பப்பா தோட்டம் இருக்குது பாருங்க. பக்கத்தில் போஞ்சி இருக்குது, பக்கத்துலேயே வாழை தோட்டம் இருக்குது பாருங்க. அவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ பார்க்க அவ்வளோ ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. நல்ல காத்தடிக்குது. எப்பவுமே வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு காத்தடிக்குது. அது பார்க்க மேலே நல்லா இருக்கு. இங்கே பாருங்க வாழை தோட்டம்.
மேலே வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா குளிர்மையா இருக்குது. உடம்புல அந்த பக்கியே தெரியல. இப்போ நல்ல இப்போ ஒரு 10, 10:30 கிட்ட ஆகுது. இங்கால பாருங்க, அப்பா நல்ல காத்தடிக்குது. இங்கே பெரிய வீடு ஒன்று இருக்கு பாருங்க, நல்ல பெரிய வீடு. இந்த தோட்டத்துக்கு நடுவிலேயே இருக்கிற பெரிய வீடுன்னு தான் நினைக்கிறேன். எல்லாம் பாருங்க, எனக்கு குருத்து ஒடிக்கையில் இனித்தான் இதெல்லாம் வந்து அறுவடைக்கு தயாராகும். இங்கே பாருங்க, அதிகமாக வாழை தோட்டத்தை பார்க்கக்கூடிய மாதிரி. இங்கே பக்கத்தில் ஒரு வெல்டிங் ஷாப் ஒன்று இருக்குது, ஜே ஜே காட்பேயா. இங்கால அரைக்கு மாலை இருக்குது, துர்கா மில்லுன்னு சொல்லி ஒரு அரைக்கு மாலை ஒன்று இருக்குது. இங்கால ஒரு பெரிய கராச்சன்னு நினைக்கிறேன். ஆனால் வீதியில நிறைய பாருங்க, அந்த வேப்பு மரம் இதெல்லாம் பார்க்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். மேலே நல்ல அழகான ஊர், ஒரு கிராமம் சார்ந்த ஒரு இடம். இதில் வந்து சின்னதாக மோட்டார்ஸ் கடைகள், பார்ட்ஸ் கடைகள் எல்லாம் இருக்குது. ஓகே, இந்த சந்தியில தான் இந்த நிலாவரை கிணறு இருக்கு பாருங்க. நிலாவரை கிணறு இந்த பகுதியெல்லாம் இருக்குது. இதுலேயும் பாருங்க, சின்ன சின்ன அந்த மரக்கடை கடைகள், சந்தை பகுதிகள் எல்லாமே இருக்குது. இதில் சாப்பாடு கடை நினைக்கிறேன், மோட்டார்ஸ் கடை, தேசிய நீர் வடிகால் அமைப்பா. இதுலேயும் பாருங்க, ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன ஃபேக்ட்ரி என்றான் தெரியல. Niros enterprises private limited sea food. நான் நினைக்கிறேன் கடல் உணவுகளை வந்து இங்கே கொண்டு வந்து ஸ்டாக் பண்ணி நான் நினைக்கிறேன் கொழும்புக்கு ஏற்றுமதி செய்கிற அப்படியான விஷயங்கள் இருக்கும். இங்கே பாருங்க, பீட்ரூட், வெங்காயம், அப்படியே தொடர்ச்சியாக வாழை என்று சொல்லி எல்லாமே இந்த இடமா முழுக்க வந்து நல்ல பசுமையாக இருக்குது. பாருங்க, இதுக்குள்ள நடுவில் வீடு, நடுப்பாதையினோட நீங்கள் பார்த்தா நல்ல பெரிய வீடுகளையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. இங்கெல்லாம் அதிகமாக அந்த பணப்பயிர் எங்களுடைய பொயில, அதுவும் வந்து நான் அதான் அந்த சந்தையில் ஒருக்கா கேட்டேன், அச்சுவேலி சந்தையில் ஒரு அண்ணன்ட்ட கேட்டேன், நான் எப்போ இந்த பொயில பயிற்சிகள் அதெல்லாம் சீசன் இருக்கான்னு கேட்க அண்ணன் சொன்னார், ஓம் தம்பி அது மார்கழியில் அதிகமாக பயிரிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். பாருங்க, இந்த ஊர் முழுக்க வந்து பாருங்க, எங்கேயாவது மரங்கள் இல்லாம அப்படியே தான் இருக்கு பாருங்க. வீட்டுல ஒரு வீட்லயும் மரங்கள் இருக்கு, வெளியில மரங்கள் இருக்குது. இங்க பெரிய வீடு ஒன்று இருக்குது. அதிகமா பச்சை பசை இருக்கு பாருங்க. இந்த கிழுவம் கதியால் இந்த வேலிகளை பாருங்க அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல இந்த கிழுவங்கதியாலெல்லாம் பார்க்கல. அது இப்போ நகர பகுதிகளுக்கு எல்லாம் முழுக்க வந்து என்னன்னு சொல்றது, வேலிகள் மதில்கள் இப்போ எல்லாம் அதெல்லாம் வந்துடுது இப்போ. அதுதான் இதெல்லாம் பூவரசு மரமும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய இடங்கள்ல அந்த பூவரசு மரங்கள் எல்லாமே வந்து பார்க்க இயலாது. இந்த வீடு எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமா இருக்குது பார்க்க. அந்த கண்ணுக்கு குளிர்ச்சியா பச்சை பசேலுன்னு சொல்லி நல்லா இருக்கு. இங்கே பாருங்க வெங்காயத்தை வந்து புல்லு வந்து இதுக்குள்ள எடுக்கிறாங்க, களை எடுக்கிறாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். கோயில உங்களை பக்கம் அதிக பனை மரங்கள் நிற்கிது பாருங்க. ஆனால் மக்களுடைய நடமாட்டம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இப்போ கூட வந்து தூர தூரம் இருக்குது. அதிகமாக தோட்டங்கள் இருக்கிறதால கொஞ்சம் தூர தூரத்தான் மக்களுடைய வீடுகள் வந்து தூர தூர இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. தம்பி குமாரசாமி. இங்கே பாருங்க தோட்டம். தோட்டத்துக்கு நடுவில் பாருங்க ஒரு ஒரு 2 மாடி வீடு, எனக்கு ஒரு மாடி வீடு நல்லா அழகா இருக்குது. இங்கால முழுக்க வந்து தோட்டம் தான். குடியிருப்புகள், ஒரு குடியிருப்புக்கு நடுவுக்கு வந்து தோட்டங்கள் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. சொல்றது ஐது ஐதா இருக்குது. இது வந்து கிராம பகுதிகள் என்றபடியா குடியிருப்புகள் வீடுகள் எல்லாமே வந்து ஒரு ஐதா இருக்கு. இங்கே ஐயா இல்லை சைக்கிளில் காட்டி இந்த மீன் விற்கிற அதில் எல்லாம் முழுக்க தோட்டம் தான். நிறைய தோட்டத்தை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, இங்கால இப்போ குருத்து ஒடிக்கிறாங்க. இதில் வந்து பெரிய வாழைத்தோட்டம் பாருங்க, காய்ச்சி தொங்குது நிறைய. இங்கால வெங்காயம் பாருங்க எவ்வளோ வடியாக்கன்னு சொல்லி நல்லா காத்தடிக்குது. ஓகே, நானும் இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இதுக்குள்ள பார்த்துருப்பீங்க, நானும் நிறைய தூரம் வந்து போகணும். உண்மையிலே வந்து இந்த இடம் வந்து ஒரு விவசாய நிலம். ஆக்சுவலி இந்த புத்தூர் பகுதிகள் எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. ஒரு இயற்கையோட சார்ந்த ஒரு சூழலில் வந்து நாங்கள் பயணிக்கின்ற போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு மட்டும் சொல்லி நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி பாருங்கள். ஓகே, இன்னொரு காணொலி வாயிலாக சந்திக்கிறேன். பாய்.